காலம் கடந்த அதிசயங்களைக் காண காக்கை, கழுகுகள் பறக்காத கோவிலுக்கு வருங்கள். திருநள்ளாறு சனீஸ்வரன் ஆலயம் காலத்தின் ஆழத்தில் புதைந்த ஒரு அதிசய புதையல். இங்குள்ள ஒவ்வொரு கல்லும் ஒவ்வொரு மூலையும் ஒரு மர்மத்தை, ஒரு தெய்வீக ரகசியத்தை தன்னுள் பொதிந்துள்ளது. இந்த ஆலயத்தின் உச்சியில் ஒரு தனித்துவமான அமைதி நிலவுகிறது. காரணம், வானத்தில் கருமேகம் போல் காகங்களோ கம்பீரமாய் கழுகுகளோ பறந்து செல்வதில்லை. ஏன் இந்த மௌனம்? இது ஒரு புதிரான கேள்வி. பக்தர்கள் சனீஸ்வர பகவானின் அளவற்ற சக்தியால் பறவைகள் கூட இந்த ஆலயத்தின் புனிதத்தை உணர்ந்து பறப்பதைத் தவிர்ப்பதாக நம்புகின்றனர். இது வெறும் நம்பிக்கையா அல்லது வேறு ஏதேனும் ஒரு அமானுஷ்ய சக்தியா? இன்னும் ஒரு ஆச்சரியம், செயற்கைக்கோள் படங்களும் இந்த பகுதியின் மேல் காகங்கள், கழுகுகள் இல்லாததை காட்டுவதாக சில ஆய்வுகள் கூறுகின்றன. அறிவியலும் பக்தியும் சந்திக்கும் ஒரு விசித்திரமான ரகசியம். இந்த அண்டம் கடந்த அதிசயத்தை நீங்கள் அனுபவிக்க விரும்பினால் உங்கள் கருத்துக்களை பகிருங்கள்.